நீ
Welcome to Journey Explorer vlog.
பைத்தியர், நான் இங்க நிக்கேன்.
என்ன நீ இங்க நின்ன இங்க நில்ல எனக்கு என்ன? நீ எங்க கக்கூஸ் ரூமுக்குள்ள போய் நில்லு, எங்க நின்னாலும் எனக்கு என்ன?
தாத்தாட தும்பு கட்டை வாங்கி சொருகிரும் பின்னாடி.
சிரிச்சுட்டே வர்றாரு. நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில, அதாவது பழைய மெமரிஸ், அந்த காலத்து எப்படி சொல்ல, நம்ம ஆச்சி கையால நம்ம தாத்தா கையால சாப்பிட்டுருக்கியா?
ஆ ஆ ஆ ஆ ம் ம் சாப்பிட்ரு.
நீ சாப்பிட்றதே அது தெரிஞ்சிருக்கும். எங்க சாப்பிட நீ?
நீ எல்லாரும்
நீ உங்க தாத்தடே கோட்டர் கேட்ட ஆளாச்சு.
குவார்டர் கேட்ட, நீ உங்க தா உங்க தாத்தாட்ட நீ பீடி கேட்ட ஆளு தானே?
உங்க தாத்தா அப்படின்னு கோட்டர் அடிச்ச ஆளு நீ. ஆஹ் நீ எங்க வந்துகிட்டு அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்க?
எங்களுக்குலாம் இப்ப தாத்தா மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்ல வரியா?
அது சொல்லணும் சொல்லணும். அதாவது வெளியே சொன்ன வெளியே
நீ தான் ஒரு கதை எடுத்து பேசும்போது தாத்தா இவனை போட்டு தள்ளிடுவேன், இதை கொலை கேஸ் ஆயிரக்கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பாத்தீங்களா? ஆஹ் தெரியாது.
என்ன தெரியும்ல? தாத்தாக்கே என்ன தெரியுது?
தெரியுமா? எங்க பாத்தீங்க? ஏதாவது எங்க பாத்தீங்க?
ஆஹ் ஏடிஎம்ல வச்சு பாத்துருக்க கலவாகவா.
ஏடிஎம்ல களை எடுக்க போயிருக்கான். அதுல தாத்தா புடிச்சிட்டாங்க தெரியுதா?
உம்
எங்க வந்திருக்கோம் அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. எதுக்காக வந்திருக்கோம்? எதுக்கு வந்திருக்கோம்?
எதுக்காக வந்து சோறு எங்க போறாங்க அங்க வந்திருக்கோம் நம்ம. அதான் வேற கடை, பழைய காலத்து கடை தான்.
அதாவது கடை எப்படிப்பட்ட கடை? பழைய காலத்து கடை.
நான் ஓரமாவோ ஓரமாவோ
வரமாவா ஏத்தி போட்டுக்கிட்டு போயிடாம அந்த காலத்து நம்ம தாத்தா கையால நம்ம ஆச்சி கையாலலாம் வந்து சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி
அதாவது நாங்கள் வந்ததே பழைய மெமரி. அதாவது பழைய மெமரின்னு என்ன, நம்ம வந்து சின்ன வயசுலலாம் இருக்கும்போது ஸ்கூல் படிப்போம் தெரியுமா?
இவன் அந்த ஆயுத கதை கதை போயிருவான்.
ஆ இல்லை இல்லை அதெல்லாம் ஒரு இல்லை.
இவன் நிம்மதி பெரிய நிம்மதி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கதை போயிருவான். அப்பெல்லாம் சொல்ல மாட்டான், இப்ப சொல்லுவான்.
அதாவது இவனுங்களுக்கெல்லாம் அந்த இவனுங்களுக்கெல்லாம் தெரியாது. அதாவது கோழிக்கா, அந்த பம்பரம், அந்த சீட்டுலாட்டு, அந்த இந்த இப்படி இழுத்து இழுத்து விடுவாங்களே ஒரு முட்டாய். இவனுங்கெல்லாம் அந்த இல்லை பிளேயர்ல நான் கிட்டி கம்பெல்லாம் தெரியுமா உனக்கு?
சரி, இவ்வளவு சொன்னியே, கிட்டி கம்பல் ஆட தெரியுமா உனக்கு? சரி சரி, ஆ ஆ இப்படியே மாத்தணும்.
ஏன் கிட்டி கம்பு, கோழிக்கா, பம்பரம், அந்த இதெல்லாம் வந்து பிளேயரு தெரியுதா?
சரி,
அந்த லைஃபே ஒரு லைஃப் தான்.
ம்
ஸ்கூல் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூல் முடிஞ்சு வெளியே வரும்போது பேக்கை போட்டு வெளியே போகிற ஏதோ ஃபாரின்ல இருந்து வந்த மாதிரி இருக்கும் அப்படியே. அதனால அந்த ஒரு மெமரிஸ்காண்டி தான் நாங்கள் இங்கே வந்து வந்ததே.
அது என்ன
வந்து உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டை எப்படியாட்டி சொல்லுவோம்.
எதையாட்டி ஒண்ணு புலம்பிக்கிட்டே இருக்கான்.
நீ வந்து பேசிக்கிட்டு நான் உள்ளே போகிறேன், நீ என்ன ஜென்மம் செஞ்சுட்டு வா.
எனக்கு நானும் எவ்வளவு தான் ஏதோ புலம்பிக்கிட்டே இருக்கான். இவன் என்ன எனக்கே தெரியல.
செஞ்சுட்டேன்.
டிஸ்கோ டான்ஸ் நடந்தனால நடக்கிறான்.
ஏல இல்லை நடைக்கல எத்தனை பிள்ளைங்க வந்துச்சு தெரியுமா? என் பக்கத்துல பின்னாடி ஓடி வந்தாங்க. நான் தான் இது நல்லா இல்லை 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 இது நல்லது இல்லைம்மா, இது வந்து உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, உங்க லைஃப்பை பாருங்க, நான் பேசி அமுச்சு விட்ருக்கேன் தெரியுமா உனக்கு?
எதுக்கு பையன் அப்பிட்டு வந்துட்டியோ? அண்ணன் நான் ஆல்ரெடி ஒரு லவ்ல விழுந்து நிறைய இது வாங்கிட்டீங்க.
யார இல்லை நீ தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏல
அதெல்லாம் பேசணும் இழுத்துட்டு இருந்தா மாட்டேன்னா இந்த வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்காத.
நீ நீ இவ்வளவு நேரம் பழைய கதை கதை தானே பேசிக்கிட்டு இருந்த.
என்ன பழைய காலத்து கதை
சரி ஆரம்பிச்சோமா, சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருந்தீங்க, எல்லாமே பண்ணிட்டு
புரியல. அது அவங்க பண்ணுவாங்க, அது அவங்களுக்கு தெரியும், சொல்லி தான் தெரியணும் இல்லை, புரியுதா? சொல்.
பாம்பு மாதிரி கையை காட்டாத வா. பாட்டி தான் சமையல்.
அந்த பாட்டி தான் வந்து குக்கர், அதாவது மெயின் சிப்பே இவங்க தான். சி சிப்புன்ற மாதிரி செஃப்பு.
செப்புனா செப்பு
அது பா இந்த பாட்டி தான் மெயினே. பாட்டி உங்க கைக்கு ஒரு என்னால் முடிஞ்ச கை கொடுங்க பாட்டி, கொடுங்க பாட்டி, சும்மா வெக்கப்படாதீங்க.
உன்கிட்ட கையை கொடுக்கறக்கா பயப்படுறாங்களடா.
இப்படலாம் இல்லை பாட்டி வந்து கொஞ்சம் கூச்ச கூச்ச சோகம் மாதிரி.
எதாடி பண்ணிருவியா? நாங்க டெய்லி வந்து சாப்பிட்டு போவோம்.
டெய்லி வந்து சாப்பிட்டு போவோம்.
பைசா மட்டும் அக்கௌண்ட்ல எழுதி வச்சிருங்க.
அக்கௌண்ட்ல நீங்க எல்லாம் இது போட்டுக்கலாம், போட்டு போயிட வேண்டியதானே.
ஜிபே.
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கும். என்ன பாட்டி?
சரி, சாப்பிடும் போது சந்திப்போம்.
சரி, சாப்பிடும் போது நீ போய் சாப்பிடு, நான் வீட்டுக்கு போறேன் போ.
சரி,
சாப்பிட இலைய ஒரு இலைய போட்டிருக்காரு, இலைய கழுவ வேண்டாமா? ஆ என்னது மீன் குழம்பா?
சோறு போட்டாங்க.
என்னது
மீன் குழம்பு இருக்குது, மட்டன் இருக்குது, குடல் இருக்குது, சிக்கன் இருக்குது, எதுனாலும் சொல்லுங்க.
எண்ணெய் ஊத்த சொல்லு.
என்னது
சிக்கன் இல்லை மட்டன்?
எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுதான்.
மட்டன் எவ்வளோ?
மட்டனா?
மட்டன் சாப்பாடோட நூற்றி நாற்பது, சிக்கனும் நூற்றி நாற்பது தான்,
மட்டன் மட்டன் கொடு.
ம்
குடலும் நூற்றி நாற்பது தான். எதுனாலும் வாங்கிடுங்க.
என்ன சாப்பிடும்? மட்டன் சாப்பிடும், குடல் சாப்பிடும்.
ஓ உங்க விருப்பம்.
ஓ விருப்பமா? நீ காசு கொடுக்குற நீ தான்.
நீ வந்து எதனால் உங்க விருப்பப்படி செய்யுங்க.
மட்டன் மட்டன்
மட்டன் குழம்பு மட்டன் வைங்க.
இப்படி சொல்லி முடி.
மட்டன்
எதுனா எதனால உங்க விருப்பப்படி செய்யுங்க.
இல்ல, ஆமா கேட்க நினைச்சேன்.
அம்மா என்ன
மட்டன்னா கோழி தானே?
இல்ல ஏய் நான் தெரியல.
ஆடுல
ஆடா ஆடு போய்
மூளையில எல்லாம் உனக்கு மெண்டைக்காய்க்காங்க பேரு.
இல்ல அம்மா, நான் எதுக்கு வந்தேன்? உனக்கு மட்டும் சாப்பாடு போட்டு உட்கார வச்சிருக்க, அப்ப எனக்கு இருந்திருக்கு.
ஒரு ஆளுக்கு தான் சாப்பாடு.
எனக்கு இல்ல நான் வேணாம் வேணாம், நாங்க இனப்பிரிய இனப்பிரிய நாங்க ஷேர் பண்ணிப்போம்.
நீ வேடிக்கை பாரு. ஷேர் பண்ணி
பங்கப்பிரி பங்கப்பிரி.
தனியாயி போச்சு பங்க பிரி. என்ன பங்கு?
அந்த காலத்து வந்து கடை உண்மையிலே பாக்குறதுக்கு வந்து அந்த பழைய ஃபீலிங் தான் இருக்குண்ணா.
பழைய காலத்து கடை மாதிரி.
கிரேவினாலும் சொல்லுங்க.
ஓகே
ஆ ஓகே
சரியா? குழம்பு
ஓகே,
ஓகே ஓகே
எதுனாலும் எல்லாம் வாங்கிடுங்க.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆம்லேட் எதுவும் போட்டு
இந்த மாதிரி அன்பா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வரலாம் அந்த கடைக்கு.
அப்படியா? சரி சாப்பிடு. வந்த வேலையை பாரு, வந்த வேலையை பாரு.
சாப்பிட்டு சாப்பிடு, வந்த வேலையை பாரு, வந்த வேலையை பாரு. சாப்பாடு முக்கியம்னா
இந்த எங்க வீட்டில் சாப்பிட மாதிரி தான் இருக்கு. ஆனா சொல்ல போனா என்ன?
இல்லை.
சிக்கன் குழம்பு சிக்கன் குழம்புனாலும் சொல்லுங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணன் ரொம்ப அன்பா கவனிக்கிறாங்க. இந்த கடைக்கு இன்னொரு வாட்டம் வரணும்னு நினைக்கிறேன்.
கூட்டு போங்க வேணா உள்ள.
கூட்டு போடுறேன்.
வாய் தயவு செய்து வந்து வாயை கலராத, எதுக்கு வந்தோமோ அதை பண்ணிட்டு போ போவோம், புரியுதா?
ஆனா எல்லா டைமும் கூட்டு போ கூட்டு போன்னு சொல்றாங்க.
ஆமா
என்ன இருக்க போது உள்ள போய் கூட்டு போறதுக்கு? சில
டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லி பாரு. எதுக்கு வந்தா சொல்லி ஹோட்டல் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
டேஸ்ட் நல்லா.
வந்தோமா சாப்பிட்டோமா போட மாட்டு இருக்கணும். எதுக்கு வந்தோம்? பழைய ஹோட்டல்னு சொல்லி சொன்னாங்க. பழைய காலத்து சாப்பாடு அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும்.
ம் ஆ ஆ அத்தா அப்பெல்லாம் அந்த கடை கிடையாது.
உங்க ஆச்சி உங்க தாத்தா உங்க முன்னோர் காய்க்கிற கையில. அதாவது இங்க வந்து சமைக்கிறது ஒரு பாட்டி தான். பாக்கி சொல்றேன் இல்லை இல்லை வெண்டைக்காய் இவ்வளவு நல்லா தெரியுமா உனக்கு?
மூளை இல்லாதவங்களும் சாப்பிடுவாங்க இது. அதான் மூளை இல்லாதவங்களும் சாப்பிடுவாங்கல்ல.
மூளை இல்லாத போய் இருக்கிறவங்க எல்லாம் மூளை இல்லாதவங்களா?
ஏடே நான் ஒன்னே பேசுறேன், நீ உன்னை சண்டையில தூட்டு போயிடும் போல.
கேட்பல
கேப்பனா கேட்க மாட்டாங்க. அறிவோட
கேட்கனா கேட்க மாட்டேனா? மாங்காய் ஊறுகாய், தாளிச்ச ஊறுகாய் இல்லை, மாங்காய் ஊறுகாய் பார்த்தாலே தெரியாது.
தாளிச்ச ஒரு கால.
சிவப்பு கலர்ல இருந்து பழம் பழமா இருந்தாலும் மாங்காய் ஊறுகாய் ஞாபகத்துல வச்சுக்கோ.
சரி சார்,
ஒரு மாசி
ஒரு மாசம் போதும். ஆட்டுக்கறியா?
ஆ ஆ ஓகே. இது ஆட்டுக்கறி தானா?
ஆம்பளை, அது ஆட்டுக்கறி.
என்ன கறினே தெரியாம இதெல்லாம் தின்னுட்டு இருக்கோம்.
அது ஆட்டுக்கறி தானே சொன்னேன்.
நீ தானே வாங்கினேன் எதுன்னு சொல்லி சொல்ல வேணாமா?
நான் ஆட்டுக்கறி தான்டா சொன்னேன்.
ஆ என்ன தெரியாம தின்னுக்கிட்டு இருக்காண்டா இவன். மாசி வந்து எனக்கு சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. தின்னு பார்ப்பேன் எப்படி இருக்கும்.
இல்ல மாசி
எங்க வீட்டுல கருவாடு சம்பளம் மாதிரி இருக்கு.
ஆமா, அது கருவாடு சம்பல் தானே அது.
எங்க அம்மா இப்படிதான் வைப்பாங்க உண்மையில. அப்படி மாசினா என்னது கருவாடாது?
மாசி வந்து கருவாடு சம்பல் தான், கருவாடு சம்பல் தான்.
அப்படியா?
ஆமா ஆமா,
இந்த கருப்பாம்பூச்சி பொரிச்சி
அதெல்லாம் திங்க மாட்டேன்.
ஆ
அதெல்லாம் நீ வேற யார்ட்டையாவது கேளு.
பாரிங்காரம் தானடா, அதான் பள்ளி வத்தலை கொத்தலை எல்லாத்தையும் சாப்பிடுவீங்க போல.
சரி பாருங்கன்னா பாருங்கன்னா அதை தான் இரு இரு பாருங்கன்னா அதைத்தான் தும்பான் இல்லை, தெரியுதா?
நம்மள நல்லா கவனிக்காங்களா மரியாதை இல்ல?
தும்பான் நம்ம இல்லை, எல்லாருமே ஆக்சுவலி வந்து அப்படிதான் கவனிப்பாங்க.
அதான் சொல்றேன், ஊத்திட்டேனே.
சும்மா ஊத்துல எல்லாத்தையும் கலந்து அட்டியில பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படி.
அதான் கடைசியில பாத்ரூம்ல தான் கிடப்பேனா. அடுத்து என்ன மீன் குழம்பு ஊத்துவ சொல்லுமா?
ஆமா, அதையும் கலந்து கறி குழம்புல கலந்து அடிச்சிட வேண்டியதான். டேஸ்ட்டுக்கு வரல, சாப்பிட தான் வந்திருக்கோம் அப்படிதான். எது கிடைக்குதோ உள்ள மிக்ஸ் பண்ணி அடிச்சிடணும். சொல்லும் இந்த வீட்டு டேஸ்ட் அப்படியே தெரியுது, தெரியுதா?
கண்டிப்பா இங்க வந்து சாப்பிட்டா நல்லா ரேட்டும் கம்மி, எல்லாமே எல்லாம் ரேட்டு கம்மி.
வீட்டுல சாப்பிட்ட மாதிரி அப்படியே, ம் வீட்டுல சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
மாசம் இருபத்தஞ்சு ரூபா தான் சந்தைக்கு
ம் கடைசியா நீ பண்ணிட்டு வா, நான் சாப்பிட்டு நான் வீட்டுக்கு போயிருவேன், அவ்வளவுதான்.
அதானே முடிச்சுமா?
மூடி வைக்கணுமா? கட் பண்ண சொல்லிட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஆ சாப்பிட முடியல, நீ எந்திரிச்சு போய் வீடியோ எடுக்க சொல்லல. நான் உட்காரு பேசாட்டி மொபைலை வச்சுட்டு வராமா.
எல்லா எல்லா வீடியோ
நீங்க டெய்லியும் வருவீங்களா சாப்பாடு? எப்படி இருக்கும் சாப்பாடு?
எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
எல்லாம் சூப்பரா இருக்கும்ண்ணா. அண்ணா உண்மையிலே வந்து சொன்னோம்னா அந்த பழைய காலத்து டேஸ்ட் தான்ப்பா.
மெதுவா போல. அவன் பாவம்டா, இருக்கிற கல்லு தட்டி அவன் ஆல்ரெடி பையன் கால்ல கெட்டு வர போட்டிருக்கான்.
அவன் உழமாட்டான் அவன். இல்ல அது உண்மையான கிட்டான்னு என்கிட்ட சொல்ல சொல்ல அது அங்க வாரு உசுங்க பாரு. உண்மையான உண்மையா அடிபட்டுச்சான், உண்மையா அடிபட்டுச்சுன்னா கெட்டு போட்டிருக்கானுங்களே.
அவன் வேலைக்கு வேலைக்கு கொள்ள வச்சிருவா போல.
வந்தோம்னா
அடுத்த வீடியோ உங்களுக்கு சரியான சம்பவம்னு ஒரு வீடியோ இருக்கும்.
சம்பவம் என்ன சம்பவம்? உன் சம்பவத்தெல்லாம் உங்க காமிச்சிட்டு இருக்க முடியாது. ஆமா, நீ தேவையில்லாத சம்பவம் பார்ப்ப, அந்த சம்பவத்தெல்லாம் அதெல்லாம் காமிச்சிட்டு இருக்க முடியாது. நான் என்ன சம்பவம் பண்ண?
இந்த தோப்புல பண்ணி சும்மா வந்து உட்கார்ந்துகிட்டு
என்ன என் ஏல ஏல நான் வேலை பார்த்தது எனக்கு தான் தெரியும். அங்க போய் அங்க போய் எப்படி மாங்க மாங்க வேலை பார்த்தேன் தெரியுமா?
என்ன வேலை பார்த்தா தெரியும்.
நீ அங்க உள்ள சமையல் வச்சுட்டு இருந்த, நான் தான் அங்க போய் எல்லாத்தையும் கழுவி வெட்டி எல்லாத்தையும் பண்ணி.
அங்க மாங்காய் மரமா நினைச்சு என்னத்தை வெட்டுன
ஏய் இந்த மாதிரி காமெடி கிமெடிலாம் பண்ணாத, பழைய காமெடி. மாங்காம காய்கறி நான் தான் வெட்டி கொடுத்துருக்கேன்.
என்னத்தை வெட்டுன? ஆஹ் அந்த வீடியோல பார்த்தா தெரியும்.
அதுக்கப்புறம் அரிசி நான் தான் கழுவி. என்ன வீடியோ?
அரிசி கழுவும் போது ஒரு பண்ணிய நானே வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் பாக்குறேன்.
இல்லல இல்லல, அந்த கட்டளை பார்த்த உடனே
அரிசி உனக்கு அது தெரியுமா? அரிசியை கழுவுனது பாதி அரிசி கீழே கொட்டிட்டான். கேட்டா கழுவி இருக்கானா? அது மறைக்க கூடாதுன்னு மண்ணெளி போட்டிருக்கான் பாரு.
இல்ல சட்டி இத்துக்காண்டி சட்டி, அந்த சட்டியில எப்படி என்னது மூளை சட்டி இத்துக்காண்டி சட்டி உள்ள ஒரு இல்ல கழுவும் போது லைட்டா லைட்டா ஒண்ணு ரெண்டு வெளியே வரதான் செய்யும்.
உனக்கு மண்டையில மூளை இருக்கா இல்லையா? மண்டையில மூளை.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.